என் தங்கப்பிள்ளையே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவருடைய இல்லத்திற்கு நேற்று இந்த கருப்பண்ண சாமி சென்றிருந்தேன். அங்கு நான் கண்ட காட்சியானது மிகவும் வியப்பாக இருந்தது. நான் எதற்காக முதலில் அங்கு சென்றிருந்தேன், அங்கு என்ன நடந்தது என்பதையெல்லாம் இந்த அப்பன் உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். அப்பன் சொல்லி முடிக்கும் போது இந்த செய்தியை உனக்கு நான் எதற்காக சொன்னேன் என்பதெல்லாம் நீயாகவே புரிந்து கொள்வாய். என் செல்ல பிள்ளையே, முதலில் அப்பாவின் வாக்கினை கேட்பதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? எந்த விஷயமாக இருந்தாலும் இந்த கருப்பன் காரணம் இல்லாமல் உன் வாழ்க்கையில் எதுவும் நடத்தப் போவது கிடையாது. காரணம் இல்லாமல் எதையுமே நான் உன்னிடத்தில் சொல்வதும் கிடையாது. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் உனக்கு நான் சொல்கின்ற விஷயங்களானது உன்னுடைய வாழ்க்கையானது என்பதை நீயாகவே உணர்ந்து கொண்டு கேட்டால் நிச்சயமாக இந்த கருப்பனின் அன்பு நீயாகவே புரிந்து கொள்வாய். என் தங்கமே, உனக்கு கண்ணீர் வர வேண்டும். உன்னுடைய பலவீனம் என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னோடு இருக்கின்றவர்களே அதிக அளவில் உன்னை காயப்படுத்தி கண்ணீர் சிந்த வைத்தவர்கள் அல்லவா? என் தங்க பிள்ளையே, அவர்களுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதை ரணகுலைந்து எதற்குலைந்தாலும் என் பிணியில் கண்ணீர் தானே அவர்கள் நன்றாக தெரிந்து கொண்டேன். என் பிள்ளையே, இதுதான் உன்னுடைய பலவீனம் என்று அவர்கள் வைத்திருக்கின்றார்கள் அல்லவா? அதன் காரணமாக தான் அவர்கள் அத்தனையும் எளிதாக உனக்கு சோதனைகளை கொடுத்து உன்னுடைய மனதை காயப்படுத்தி விடுகின்றார்கள். என் செல்ல பிள்ளையே, இனிமேலும் உனக்கு இது போன்ற காயங்களை தொடர்ந்து கொடுத்து துணிந்தும் நிற்கின்றார்கள். இதுவரை அவர்கள் கொடுத்த காயங்களுக்கெல்லாம் ஆறுதலாக மனதில் இருக்கும் போது இன்னும் அவர்கள் மேலும் மேலும் உனக்கு துன்பத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பது மனித நியாயமான செயல் அல்லவா? உன்னுடைய கண்ணீரை காண்பதுதான் அவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருந்து வருகின்றது. உனக்கு ஆரம்பத்திலேயே மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்து பழகினவர்கள்தான் இப்போது மிகப்பெரிய துரோகங்களை செய்துவிட்டு அங்கே சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, உன்னிடத்தில் இருக்கும் போது ஒரு பேச்சும், உன்னை பற்றி மற்றவரிடத்தில் ஒரு பேச்சும், வேறொரு பேச்சுமாக இருந்து இவர்களின் நோக்கம் என்னவென்று கொண்டிருக்கின்றது. உனக்கு இந்த உண்மைகளை எல்லாம் தெரிய வரும்போது நாம் இத்தனை காலமும் உண்மையாக அன்போடு பழகியிருந்தோமே என்று உனக்கு மிகுந்த மனவேதனை ஏற்பட்டு விட்டதல்லவா?
என் பிள்ளையினுடைய கண்ணீருக்கு பாதி காரணம் தன்னுடைய முட்டாள்தனத்தை நினைத்துதான் இவ்வளவு நாளும் நம்மோடு இருந்து கொண்டு இப்படி ஒரு துரோகத்தை செய்திருக்கிறார்கள். ஆனால் இதை விட தெரிந்து கொள்ள முடியாமல் புரிந்து கொள்ள முடியாத ஒரு முட்டாளாக இருந்து விட்டோமே என்றுதான் நீ கண்ணீர் வடிக்கின்றாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, நீ வெள்ளேந்தி மனதே கொண்டிருக்கின்றாய். மற்றவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று பேசுகிறார்கள், யார் நல்லவர் யார் கெட்டவர்கள் என்பதையெல்லாம் உடனே உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. யாராவது உன்னிடத்தில் நல்ல வார்த்தைகள் பேசிவிட்டால் உடனே அவர்களை எல்லாம் நம்பி விடுகின்றாய். அது மட்டுமல்ல, உன்னிடத்தில் இருக்கின்ற சில விஷயங்களை எல்லாம் அவரிடத்தில் பகிர்ந்து கொண்டு உன்னுடைய குறைகளை சொல்வதற்கு ஓர் ஆள் கிடைத்து விட்டார்கள் என்று நம்பியும் விடுகின்றாய். அதற்கு காரணமாக தான் இப்போது இதை நீ பிரச்சனைகளை எல்லாம் என் பிள்ளை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். இத்த பிரச்சனைகள் இருக்கும் போது உனக்கு இந்த கருப்பன் ஒரு தீர்வினை கொடுக்க வேண்டும் அல்லவா? அதனை எண்ணிக்கொண்டதனால்தான் என்னை தேடி வரும்போதெல்லாம் இதுவரை நான் உனக்கு ஆறுதலை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இவர்களுடைய நடவடிக்கைகளில் எல்லை மீறி சென்று விட்டதனால்தான் அவர்களை இல்லத்திற்கே நான் நேரடியாக சென்று விட்டேன். ஒருவரை ஒரு முறை தெரியாமல் காயப்படுத்தி விட்டால் மன்னித்து விடலாம். ஆனால் ஒவ்வொரு முறையும் இதே தவறினை மீண்டும் மீண்டும் செய்யும் போது அவர்களை மன்னிக்க கூடாதல்லவா? அவர்களுக்கான தண்டனை கிடைக்கும் அல்லவா? இதையெல்லாம் அவரிடத்தில் சொல்லிவிட்டு ஒரு எச்சரிக்கை கொடுத்துவிட்டு வரலாம் என்றுதான் உன் அப்பன் நான் சென்றிருந்தேன். ஆனால் என் குழந்தையை அங்கு கண்ட காட்சியானது வேறு விதமாக இருந்தது. அதை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்றுதான் உன் அப்பன் இப்போது வந்திருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, அடுத்தவர் வாழ்க்கையில் கெடுதல் செய்ய நினைத்தால் என்ன நடக்கும் என்பது அவர்களுக்கு புரிந்துவிட்டது. என்ன தெரியுமா? நான் அங்கு சென்றபோது அவர்கள் குடும்பமே பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் சொன்ன விஷயங்கள் என்ன தெரியுமா? நாம் மற்றவர்களுக்கு கெடுதல் செய்தால் பல மடங்கு அதுவே நமக்கு திரும்ப வரும் என்பதை உணராமல் இப்போது புதிய பிரச்சனைகளில் சிக்கிக் கொண்டிருந்தோமே. நாம் செய்த சில விஷயங்கள் தான் இன்று நமக்கு தீவினையாக வந்திருக்கிறது என்று மற்றவர்கள் கண்ணீர் சிந்துவதை பார்த்து சந்தோஷப்படுவதோடு மட்டுமல்லாமல் காயப்படுத்தி கொண்டு இருந்ததற்கு இப்போது நம்முடைய வாழ்க்கையிலும் இதே ஒரு நிலைமை வந்துவிட்டது. பார்த்தீர்களா? என்ன இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் இதையெல்லாம் செய்திருக்க கூடாது. அவர்களுக்கே இதையெல்லாம் பேசிக் கொண்டிருந்தார்கள். இந்த கஷ்டத்தை எண்ணியும் அங்கே வேதனைப்பட்டும் கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் எதுவும் அறியாமல் நான் உன் மீது உண்மையான அன்பை செலுத்தி ஒவ்வொன்றும் நாம் செய்த துரோகம் நமக்கு நிச்சயமாக தண்டனையாக இது கிடைத்திருக்கின்றது. நாம் செய்த பாவத்திற்கான பலனை தான் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இனிமேலும் இது போன்ற தவறுகளை எல்லாம் ஒருபோதும் செய்துவிடக்கூடாது. தெய்வம் என்ற ஒன்று இருக்கிறது. தெய்வம்தான் நம் வாழ்க்கையில் நமக்கான இப்படிப்பட்ட ஒரு தண்டனையை கொடுத்திருக்கின்றது. இதையெல்லாம் நாம் எப்படி அனுபவிக்கின்றோம் என்பதையெல்லாம் தினம் தினம் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த பாவத்தை எங்கே சென்று கழிப்பது என்று அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். என் தங்கமே, அது மட்டுமல்ல, உனக்கு அவர்கள் செய்த துரோகத்திற்கு அவரிடத்தில் மன்னிப்பினை கேட்க வேண்டும் என்று அங்கே பேசிக் கொண்டிருந்தார்கள். நானும் அங்கே அவர்களை பழி வாங்குவதற்கு அவர்கள் செய்த தவறினை தண்டனையை கொடுப்பதற்கும் சென்றிருந்தேன். ஆனால் அதற்கு வழி இல்லாமல் அவர்கள் மன்னிக்கும் ஒரு மனநிலையையும் வந்ததல்லவா? என் செல்லமே, அவர்களின் மனதிற்குள் மிக பெரிய விருப்பத்தை கொண்டு வந்துவிட்டார்கள். அது என்ன தெரியுமா? அவர்கள் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதை புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள் அல்லவா? இதற்கு மேலும் நாம் எந்த ஒரு தவறையும் செய்துவிடக் கூடாது. அப்படி செய்தோமானால் தெய்வம் நம்மை ஒருபோதும் விட்டுவிடாது என்பதை அவர்களே புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். எல்லா தவறுகளையும் யாரோ செய்திருக்கும் பட்சத்தில் அவர்களை பழிவாங்கி இருந்தால் கூட பரவாயில்லை. தம்மீதே தவறு இருக்கும் போது அதை நாம் தானே திருத்திக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, நம் மீது உண்மையான அன்பும் பாசமும் வைத்திருக்கின்ற நம்மை நம்பி கொண்டிருப்பவர்களுக்கு எத்தனை பெரிய துரோகத்தை இப்படி செய்து விட்டோமே என்று எண்ணிக்கொண்டு அவர்கள் அங்கே கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, இந்த கண்ணீர் உண்மையானதா அல்லது தெய்வத்தை ஏமாற்றுவதற்கு இவர்கள் போடுகின்ற நாடகமா என்ற சந்தேகம் எனக்கு வந்தது. அப்பன் அதையும் நன்றாக சோதித்து பார்த்து விட்டேன். என் பிள்ளையே, எல்லா சோதனைகளையும் நான் செய்து முடித்துவிட்ட பிறகுதான் அவர்கள் இந்த உண்மையை எல்லாம் உணர்ந்து தன்னுடைய தவறுகளை திருத்திக் கொள்ள நினைப்பது நான் புரிந்து கொண்டேன். என் செல்ல குழந்தையே, வாழ்க்கையில் எல்லோருக்கும் திருந்துவதற்கான ஒரு காலகட்டம் இருக்கும். அப்போது அவர்கள் எல்லாம் திருந்தவில்லை என்றால் அவர்கள் வாழ்நாள் முடியும் வரை இந்த பாவத்தை எல்லாம் சுமந்து கொண்டேதான் இருப்பார்கள். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தாம் தவறுகள் செய்வது இயல்புதான். மனிதர்கள் எல்லோரும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் தவறுகளை இயல்பாக செய்து விடுகிறார்கள். ஆனால் அது தவறு என்று தெரிந்த பிறகு அந்த பாதையிலிருந்து மீண்டு வந்துவிட வேண்டுமல்லவா? இல்லை என்றால் அவர்கள் வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டிய வேதனைகளும் சோதனைகளும் யார் தடுத்தாலும் நிறுத்திவிட முடியாது. எத்தனை தெய்வங்களை வணங்கினாலும் அதுவெல்லாம் மனதிற்குள் கஷ்டங்கள் கொடுத்து கொண்டுதான் இருக்கும். என் பிள்ளையே, அவர்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்காவிட்டாலும் கூட உன்னிடத்தில் மன்னிப்பினையாவது கேட்டுவிட வேண்டும் என்றுதான் நினைக்கின்றார்கள். அதற்கான கால சூழ்நிலை எல்லாம் நானே உருவாக்கி கொடுக்க போகின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய மனதில் இருக்கின்றது. உன்னால் இதையெல்லாம் நம்ப முடிகிறதா இல்லையா? உனக்கே ஒரு குழப்பமாக இருக்கின்றதல்லவா? என் செல்ல குழந்தையே, அடுத்தவரின் வார்த்தைகளுக்கு நீ எப்போதும் உன்னுடைய மனதில் மிகப்பெரிய மதிப்பினை கொள்ளாதே. தீயவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளுக்கு சாபங்களும் அவர்கள் சொல்கின்ற கடுமையான சொற்களுக்கு அவர்களுக்கு அதிகமான பாதிக்குமே தவிர உன்னை அது ஒன்றும் செய்துவிட முடியாது. ஏனென்றால் தீய எண்ணங்கள் மனதில் இருப்பதனால்தான் அப்படிப்பட்ட வார்த்தைகளை எல்லாம் பேச முடிகின்றது. அப்படி என்றால் எண்ணங்கள் ஒருவருக்கு எப்படி இருக்கிறதோ அப்படிதான் அவர்களுடைய வாழ்க்கையும் அமையும். நல்ல எண்ணங்களை இவர்கள் மனதிற்குள் கொண்டு வராதவரை அவர்களுக்கு தீயது மட்டுமே நடக்கும். அவர்கள் மனதிற்குள்ளே இதையெல்லாம் குற்ற உணர்ச்சியாக நினைத்து புழுங்கிக் கொண்டு வேதனையை அனுபவிக்கத்தான் போகிறார்கள். என் அன்பு குழந்தையே, தாம் செய்தது தவறு என்று தெரிந்துவிட்ட பிறகும் யார் ஒருவர் தெய்வம் கொடுக்கின்ற வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் மேலும் மேலும் தவறுகளை செய்கின்றார்களோ அவர்கள் காலம் முழுவதும் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல், நிம்மதி ஏற்படாமல், அவருடைய வாழ்க்கையில் மோட்சத்தை அடையாமல் நான் இருப்பார்கள் என்பதை நீயாகவே உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையே, உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்றது. இனி உனக்கான சூழ்நிலையில் எல்லாம் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுக்கும். நீ எதற்காக வருந்தாதே. அவர்கள் உன் காலில் விழுந்து மண்டியிடும் நேரம் வந்துவிட்டது. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.